வாழ்க்கையிலே அவருடைய பட்ட கஷ்டங்கள் ஏராளம். தெருவிளக்கு வெளிச்சத்திலேயே புத்தகங்களை வாசித்து வளர்ந்தவர். வளர்ந்த பிற்பாடும் தோல்வி அவரை துரத்தி கொண்டே வந்தது. எதில் கை வைத்தாலும் அவருக்கு என்னதுதான்? தோல்வி. நம்ம சொல்லுவோம், வழக்கத்தின்படி சொல்லுவோம், அவனுக்கு என்ன கிடையாது? ராசி. ராசி கிடையாது. ஏன்? எதுல எதுல அவன் கை வைக்கிறானோ, எதுல எந்த எந்த தேர்தலில் நிக்கிறாரோ, அந்த தேர்தல் எல்லாமே எதுலதான் முடியுது?
தோல்வியில தான் முடியும்.
தோல்வியில தான் முடியுது. அன்றைக்கு மக்கள் பேசியிருப்பார்கள், ஒரு ராசி இல்லாத மனுஷன் இவன் ஏன் தோத்த பிறகு திருப்பி திருப்பி எலெக்ஷனுக்கு நிற்கிறான் அப்படி என்றெல்லாம் அவனை கேலி செய்திருப்பார், அவரை கேலி செய்திருப்பார்கள். ஆனால் அவர் குன்றாத நம்பிக்கையுடையவர். கடைசியில ஒரே அடியாக ஒரே எலெக்ஷன் அதிபர் தேர்தலுக்கு நின்றார். முதல் முறையாக நின்றார். அந்த முதல் முறை தேர்தலிலே என்ன செய்தார்?
வெற்றி பெற்று
வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றார். இதுதான் கடவுளுடைய வழி நடத்தலுடைய விதம். கடவுள் எவ்வாறு தம்முடைய மக்களை வழி நடத்துகிறார் என்பதற்கு ஒரு ஆபிரகாம் லிங்கன் ஒரு உதாரணம். அதற்கேற்றா போல திருமறையிலே ஒரு மனுஷர் இருக்கிறார், அவர்தான் ஆபிரகாம். அவருக்கு கடவுள் கொடுத்த வாக்கை தான் நாம் இந்த வேளையிலே நாம் சிந்தித்தோம். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்பட போதும்.
ஆசீர்வதி.
உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
எப்பேற்பட்ட வாக்கு தத்தத்தை கடவுள் மீண்டும் கொடுக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்கள், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல வம்சமும் ஆசீர்வதிக்கப்படும். அதே போலதான் கடவுள் தம்முடைய மக்களை நடத்துகின்ற விதம் நமக்கு சில நேரத்தில் புரியாததாக இருக்கும், புரிந்து கொள்ள முடியாததாக இருக்கும்.
அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில நான் யோசிப்பதுண்டு, ஏன் இவ்வளவு என்னுடைய வாழ்க்கையில கஷ்டம், ஏன் ஒரு ஆசீர்வாதமான வாழ்வு இவ்வளவு தாமதமாகி கொண்டு போகிறது, ஏன் நினைத்த மாதிரி என்னுடைய வாழ்க்கையில காரியம் நடைபெறவில்லை, ஏன் காரியங்கள் கைகூடி வரவில்லை அப்படி என்று அநேக நேரத்திலே நமக்கு என்ன தோன்றுகிறது. ஆனால் கடவுள் நம்மை நடத்துகின்ற விதம் மிக மிக வித்தியாசமானது. இவ்விதமாகத்தான் கடவுள் நடத்துகிறார். ஆபிரகாமுடைய வாழ்வு இதற்கு ஒரு சிறந்த சிறந்த எடுத்துக்காட்டு. ஆபிரகாம் கடவுள் சும்மா சொல்லவில்லை, உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சும்மா பேருக்காக அவர் சொல்லிவிடவில்லை. கடவுள் ஆபிரகாமை நடத்தி வந்த பாதை மிகவும் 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 கடினமான பாதை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல வம்சங்கள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படி என்று சொன்னார் என்று சொன்னால், ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் இதுல ரெண்டு மிக மிக முக்கியமான பண்புகளை நாம் காண முடியும். இதுல முதலாவது காரியம், ஆதியாகம புஸ்தகம் 12வது அதிகாரத்தை வாசித்து பார்க்கின்ற போது மிக தெளிவாக கண்டுகொள்ள முடியும். கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் விட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லுகிறார்.
உன் தேசத்தையும் உன் இனத்தையும் நான் காண்பிக்கும்
நன்றாக நாம் யோசித்து பார்க்க வேண்டும். முன்னும் பின்னும் தெரியாத ஒரு இடத்துக்கு போன்னு சொன்னா, சாதாரணமா போன்னு சொன்னா நாம் போவோமா? நிச்சயமாகவே போக மாட்டோம். அந்த ஊர்ல யார் இருக்கிறா, யார் நமக்கு ஆதரவு தருவா, யார் உதவி செய்வா என்பதையெல்லாம் பார்த்து தெரிந்து கொண்டுதான் போவோம். அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கடித வசதிகள் எல்லாம் இருந்தது. இன்றைக்கு அதை விட தகவல் தொடர்பெல்லாம் ரொம்ப அதிகமாகிவிட்டது. மிக எளிதாக தொடர்பு கொண்டு மிக எளிதாக பயணிக்க முடியும். அன்றைக்கு அப்படி அல்ல. போக்குவரத்து வசதிகள் இல்லை, தகவல் தொடர்பு வசதிகள் சுத்தமாக இல்லை. ஒரு தகவல்கள் போய் சேரணும்னா ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட ஒரு காலகட்டத்திலே கடவுள் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
போ.
அதுல எப்படி சொல்லுகிறார்?
நான்
உன் தேசத்தை விட்டு, உன் இனத்தை விட்டு, உன் குடும்பத்தை விட்டு, எல்லாவற்றையும் விட்டு விட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படி என்று சொன்னார். ஆபிரகாம் போனாரா இல்லையா?
போன
ஆபிரகாம் போனார். அந்த விசுவாசம் ஆகினாலே தான் என்னை சொன்னவர் உண்மை உள்ளவர், போ என்று சொன்னவர் அழைத்த கடவுள் உண்மை உள்ளவர் அப்படி என்று ஆபிரகாம் விசுவாசித்து தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். அது ஆபிரகாம். இது ரெண்டாவது பாருங்க, அடுத்த மிக முக்கியமான டெஸ்ட் என்னவென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்ப கடவுள் வாக்கு கொடுத்து கொண்டே வருகிறார். அடுத்ததாக அந்த வாக்கை கடவுள் உரிய காலத்தில் நிறைவேற்றுகிறார். அவருக்கு ஈசாக்கு பிறக்கின்றான். ஈசாக்கு பிறக்கின்ற போது என்ன நிகழுகின்றது பாருங்கள். அதோட விட்டிருந்தாலும் பரவாயில்ல, கடவுள் அடுத்த டெஸ்ட் அவனுக்கு வைக்கிறார். என்ன டெஸ்ட் என்று சொன்னால், உன் மகனை கொண்டு போய் என்ன செய்ய,
பலி
எனக்காக பலியிடு. எப்படி இருந்திருக்கும்? ஆண்டவரே, இதுக்கு நீ குழந்தை தராமல் இருந்திருந்தாலே நன்றாக இருந்திருக்கும் அப்படி என்றெல்லாம் நாம யோசிப்போம். ஆனா ஆபிரகாம் அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. கடவுள் வேதம் சொல்லுகிறது, கடவுளுடைய வார்த்தைக்கு யார் கீழ்ப்படிந்தது?
ஆபிரகாம்.
ஆபிரகாம் கீழ்ப்படிந்த. அந்த கீழ்ப்படிதலின் நிமித்தம் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் சன்னதிக்குள் சகல பூமியில் உள்ள சகல வம்சங்களும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதி.
அப்போ கீழ்ப்படிந்தான். சரி, அழைத்த கடவுள் உண்மையுள்ளவர், அழைப்ப வெற்றிகரமாய் தொடர கிருபை புரிந்தார். குழந்தை இல்லாமல் இருந்தது, குழந்தையை தந்தார். குழந்தை தந்த கடவுள் சரியான காரியத்தை தான் செய்வார் அப்படி என்று நம்பினான், கீழ்ப்படிந்தான். தன்னுடைய பிள்ளையோடு புறப்பட்டு போனான். கடவுள் அங்கே பிள்ளையை பலி கொடுக்க வைக்கவில்லை. ஆட்டுக்குட்டியை காண்பித்து, ஆட்டுக்குட்டியை நீ என்ன செய்வாயாக?
பலி.
பலியிடுவாயாக, பலியிடுவாயாக. அப்போ ஆபிரகாம் அங்கே ஒரு முழுமையான ஒரு தீர்க்கமான கீழ்ப்படிதலை வெளிப்படுத்தி இருக்கிறதை நாம் மிக மிக தெளிவாக மிக அருமையாக நாம் பார்க்கிறோம். அதே வாக்கை தான் கடவுள் அன்புக்குரிய சகோதரர் பவுல்ராஜ் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஆண்டவர் தருகிறார். உன் சன்னதிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதி.
ஒருவேளை ஒரு தனிமையான உணர்வு பகுதியில தான் அவர்கள் இங்கே குடியிருக்கிறார்கள். வீடுகள் பக்கத்துல ரொம்ப அதிகமாக இல்லை, ஜனங்கள் அதிகமாக இல்லாத ஒரு பகுதி, ஒரு மேட்டு பகுதியில. ஆனா கடவுள் ஆண்டவர் விசேஷமாய் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? உன் சன்னதிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதி.
அப்போ ரெண்டு காரியங்கள் மிக மிக முக்கியமாக தேவை. ஒன்று விசுவாசம், ரெண்டு என்ன தேவை?
ரெண்டாவது வந்து என்ன தேவை பாப்பா? என்ன சொன்னேன்? கீழ்ப்படிதல். ஃபர்ஸ்ட் வந்து விசுவாசம், செகண்ட் வந்து கீழ்ப்படிதல். இந்த ரெண்டும் ரெண்டு கண்கள் போன்றவைகள். விசுவாசமும் கீழ்ப்படிதலும் இரு கண்கள் போன்றவைகள். ஆபிரகாம் விசுவாசித்தான் எல்லா சூழ்நிலையிலும். தன்னுடைய ஊரை விட வேண்டியதாயிற்று, தன்னுடைய நிலபுலன்களை அங்கே விட வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டான். ஆனாலும் என்னை போகச் சொன்ன ஆண்டவர் இதைவிட மேலான ஆசீர்வாதங்களை தருவார் என்று என்ன செய்தான்?
விசுவாசித்தான்.
விசுவாசித்தான், விசுவாசித்தான். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையின் சில பகுதிகள் கடவுள் பேரில் ஆழமான விசுவாசத்தை வைக்கிட்டு வாழ்கின்ற போது, கடவுளை அதிகமாய் தேடி வாழ்கின்ற போது சிக்கல்களும் பிரச்சனைகளும் கூட வரத்தான் செய்யும். ஆனால் அதே சில நேரத்தில் தோல்விகளும் நம்மை பயமுறுத்தும். ஆனால் நான் நம்புகிற கடவுள், நான் விசுவாசிக்கிற ஆண்டவர் இந்த காரியத்திலே மகத்தான காரியத்தை செய்வார் என்று என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். இங்கேதான் நாம் அநேக நேரத்திலே தவறி விடுகின்றோம். என்ன தவறி விடுகின்றோம்? அநேக நேரத்துல சூழ்நிலைகள் மாறுகின்ற போது நமக்குள்ள கேள்வி, நான் ஒழுங்கா தானே கோயிலுக்கு போறேன், நான் ஒழுங்கா தானே ஜெபிக்கிறேன், நான் ஒழுங்கா தானே பாடுறேன், நான் ஒழுங்கா தானே காணிக்க கொடுக்கிறேன், ஆனா எனக்கு மட்டும் ஏன் இது, எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம், எனக்கு ஏன் மட்டும் ஏன் தோல்வி, எனக்கு மட்டும் ஏன் வியாதி, எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில பின்னடைவு அப்படின்னு என்ன தோன்றுகிறது. ஆனா அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. ஆண்டவர் இதுல ஒரு என்ன செய்திருக்கிறார்? நன்மையை வைத்திருக்கிறார் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்?
விசுவாசிக்கிறார்.
விசுவாசிக்க வேண்டும். இதைவிட மேலான காரியத்தை, மேலான ஆசீர்வாதத்தை தரப்போகிறார் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்ப வேண்டும். இதுதான் இன்றைக்குரிய சங்கீத பகுதியிலே மிக அருமையாக நாம் வாசிக்க கேட்டோம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் யார் பேரிலே?
கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருக்கிறது.
கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே. அதனால மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் யார் நம்பு? கடவுளை நம்பு அப்படி என்று இன்றைக்கு நாம் வாசித்து கேட்ட சங்கீதத்திலே மிக மிக அருமையாக நாம் பார்த்தப்போ விசுவாசம் தேவை. ஆசீர்வாதமாக இருக்கும் போது மட்டுமல்ல, நம்முடைய விசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய தேவைகளிலும் நம்முடைய கஷ்டங்களிலும் கூட ஆண்டவர் பேரில் உள்ள விசுவாசத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். உண்மையாகவே ஆண்டவர் உள்ள வைத்த விசுவாசத்திலே ஆபிரகாம் வெற்றி பெற்றான். ஆகையினாலே தான் மகனை பலி கொடுப்பதற்காக அந்த குறிப்பிட்ட இடம் கொண்டு வந்த அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு என்ன என்று பெயரிட்டான்?
யெகோவா ஈரே
யெகோவாயிரே என்று பெயரிட்டான். கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும், கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் அப்படி என்று சொன்னான்.
பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். பார்த்து கொள்ள
அப்போ அந்த விசுவாசம் மகத்தான காரியங்களை காண ஆபிரகாமுக்கு துணை புரிந்தது. ரெண்டாவது கீழ்ப்படிதல். மகனை போ, கொண்டு போ, பலியிடு அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்சம் அசைவு உண்டாயிருந்திருக்கும். ஆனாலும் ஆபிரகாம் ஏன் என்று என்ன செய்யவில்லை, கேட்கவில்லை.
கேட்கவில்லை.
என்ன ஆண்டவரே, ஏன் இதை இப்படி நீர் என்ன செய்கிறீர்? ஏன் வேதனைக்கு மேல் வேதனை என்னுடைய வாழ்க்கையிலே கூட்டுகிறீர்? நீ தந்த பிள்ளை, நான் காலகாலமா பிள்ளை இல்லாம இருந்த உம்மிடத்துல கேட்கல, உம்மை சஞ்சலப்படுத்தல, நீரே கூப்பிட்டு பிள்ளை செல்வத்தை கொடுத்தீர். அந்த பிள்ளை செல்வத்தை இப்போது என்ன செய்ய சொல்லுகிறீர்? பலியிட சொல்லுகிறீர்.
பலி கொடுக்க
இது எப்படி ஆண்டவரே? இது என்னாலே இயலாதா சுவாமி? என்னாலே தாங்கிக் கொள்ள முடியாது சுவாமி. அப்படி என்றெல்லாம் ஆபிரகாம் மறுக்கவில்லை. ஆபிரகாம் என்ன செய்தான்? கீழ்ப்படிந்தான். ஆபிரகாம் முழுமையாக கீழ்ப்படிந்தான்.
கீழ்ப்படிந்தார்.
சரி ஆண்டவரே, சரி ஆண்டவரே, சரி ஆண்டவரே அப்படி அந்த கீழ்ப்படிதலோடு அவன் புறப்பட்டு போனான். கர்த்தர் அவனுக்கு ஆட்டை காண்பித்தார். ஆம், கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, இந்த விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் உங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையின் இரண்டு கண்களாக நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், இன்றைய ஆபிரகாமுக்கு கொடுத்த அதே வாக்கை கடவுள் உங்கள் மூலமாய், உங்கள் பிள்ளைகள் மூலம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை மூலமாய் அதை நிறைவேற்றுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அழைத்தவர் உண்மை உள்ளவர். உண்மையான விசுவாசத்தோடு, உண்மையான கீழ்ப்படிதலோடு, பயபக்தியோடு அவரை நாம் பின் செல்லுகின்ற போது ஆண்டவர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கின்றார். ஆகவே நாம் விசுவாசிப்போம், அவருக்கு கீழ்ப்படி, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிவோம். நிச்சயமாய் பெருக்கமான ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்விலே உண்டாகும் என்பதற்கு ஐயமில்லை. ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களை சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசு நாமத்தை காத்துக் கொள்வதாக. ஆமென்.